ராஜராஜ சோழனின் புகழ் போல உங்கள் புகழ் நிலைத்து ஓங்க நீங்கள் கண்ட இயக்கம் வலிமை பெற வேண்டும். ஆனால் இன்று உங்களை அறியாதவர்கள், உங்களுக்கு தெரியாதவர்கள், நீங்கள் உருவாக்கியவர்களை, உங்கள் விரல் பிடித்து வளர்ந்தவர்களை புறக்கணித்துவிட்டு தங்கள் சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்கிறார்கள். உங்கள் இயக்கத்தை மீட்டெடுக்க உங்கள் நினைவு நாளில் உங்கள் ஆன்மா எங்களை வழிநடத்த வேண்டும்.
MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
இன்னும் நம்ம பார்க்கும்போது தொடர்ந்து நம்ம திமுக அமைச்சர்கள் மீதான நடவடிக்கைகளை தான் பார்க்க முடியுது. ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகள் வந்து நிலுவையில இருக்கு. அந்த புகார்கள்லாம் இன்னும் விசாரிக்கப்படலை, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலையே சார். அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப வந்து டிவிஏசி அரெஸ்ட் பண்றது இல்லைங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு என்ன சொல்லிருச்சுன்னா, நீங்க எல்லாத்தையுமே கைது நடவடிக்கையா பார்க்க வேண்டியது இல்லை, எவ்வளவு விரைவாக சார்ஜ் ஷீட் போட்டு கன்விக்ஷன் வாங்கி தரீங்களோ அவ்வளவு விரைவா செய்யுங்க. அப்ப அந்த ஒரு கான்செப்ட் அடிப்படையில தான் எம்பி எம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றம் வந்துச்சு. அதே மாதிரி பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டுக்கும் சிறப்பு நீதிமன்றம் மாநில மாவட்ட அளவுல இருக்கு. உதாரணமா விஜயபாஸ்கர் மீதான வழக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல தான் நடக்குது. அதெல்லாமே இப்போ ஒரு கடந்த ஒரு சில ஆண்டுகளாக ஏற்பட்ட ஒரு மாறுதல்கள். முன்னாடி வந்து டிவிஏசி ரெய்டு நடத்தினா உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க பெயில வருவாங்க, வழக்கு நடத்துவாங்க. இப்போ வந்து வழக்கை வேகமா நடத்துறாங்க. இப்போ வழக்கை வேகமா நடத்தும் போது நமக்கு வழக்கோட தீர்ப்பு வரும்போதுதான் அது தெரியும். இப்போ நம்ம நிறைய அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனா டெய்லி வந்து அது பேப்பர்ல வர்றதுக்கு வழி கிடையாது. வழக்கு விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வரும்போது நமக்கு தெரிய வரும். அப்ப அந்த தீர்ப்பு எப்போ வரும்? இப்போ கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வழக்கு போட்டிருக்காங்கன்னா, கீழமை நீதிமன்றத்துல சாதாரணமா ஒரு வழக்கு முடிவதற்கு 5 ஆண்டு ஆகும், 4 ஆண்டு ஆகும். சிறப்பு நீதிமன்றங்களை வழக்கு முடிவடைவதற்கு 2 ஆண்டு 3 ஆண்டு ஆகும். எனவே வந்து 2016 2024 கடைசி இல்லைன்னா 2025 ஆரம்பத்துலதான் அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீது போட்ட ஊழல் வழக்குகளுக்கான இந்த தண்டனை வரும் என்பது எனது பார்வை.
சில அமைச்சர்கள் மீதான வழக்கை வந்து இன்னும் ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்காம காலம் தாழ்த்திட்டு இருக்காரு. ஆளுநர் அவர்களுடைய செயல்பாடை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது சரியான செயல்பாடு இல்லை. அதாவது கிரிமினல் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன்ங்கிறது ஒரு சட்ட முறைமை, அவ்வளவுதான். அது தேவையில்லைங்கிறதா என்னோட கருத்து. ஏன்னா சாமானியர்கள் மீதான வழக்கு தொடர்வதற்கு என்ன சாங்ஷனா கொடுக்குறாங்க? அது ஒண்ணும் கிடையாது. அப்புறம் அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கு மட்டும் எதுக்கு அந்த விதி விலக்கு? சட்டத்துல இப்ப அப்படி இருக்கு. சாங்ஷன் இல்லாம சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணா சார்ஜ் ஷீட் நிக்காது.
எனவே வந்து ஆளுநர் வந்து கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இருக்கு. அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிங்கிற முறையில அவர் கையெழுத்து போடுறாரு. அப்ப ஏற்கனவே அவர் கையில நிலுவையில இருக்கிற விஷயங்களை அவர் கண்டிப்பா கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டும். அவர் அனுப்பிடுவாருன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். என்னன்னா இதுக்கு முந்தைய பிஜேபி அதிமுக ஒரு உறவு இருந்துகிட்டே இருந்தது. ஆளுநர் கிட்டத்தட்ட அவர் பிஜேபி காரர் மாதிரி தான் செயல்படுறாரு. எனவே அவர் அப்படியே அதை தாமதிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்போ மேட்ரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருச்சு. அதனால வந்து இந்த வாரமோ இல்ல அடுத்த வாரமோ அந்த கையெழுத்து போட்டு அது எல்லாத்தையுமே அந்த கோப்புகளை எல்லாம் அரசுக்கு அனுப்பிடுவாருன்னு தான் நான்
சார், இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணைக்கு வந்து நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் அப்படிங்கிறதுக்கு விலக்கு அளிக்க வேண்டும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை வச்சிருந்தாரு. அதாவது காலில் காயம், பாதுகாப்பு குறைபாடு காரணமா சொல்லியிருந்தாரு. ஆனா நீதிபதிகள் வந்து அந்த கோரிக்கையை மறுத்து நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நேர்ல ஆஜராக தாங்க செய்யணும். சாமானியர்களுக்கு என்ன நீதியோ அதுதானே மற்றவங்களுக்கும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது எல்லாரும் பொதுவாக தெரிஞ்ச விஷயம். அது மூணு கூறு. ஆனா சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம், சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம். All are equal before law, in the eyes of the law, under the law. மூணு கூறு. அப்போ சட்ட முறைமை என்ன அப்படின்னா அவர் வந்து ஆஜராகி சாட்சி சொல்லணுங்கிறது தான். அதுல இருந்து அவர் விலக்கு கேட்கறதே ரொம்ப தவறு. அதுவும் குறிப்பா எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவ்வாறு விலக்கு கேட்பதே வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு தவறான அபிப்பிராயத்தை தான் உருவாக்கும். எனவேதான் நீதிபதிகள் அந்த அளவுக்கு ஒரு கண்டிப்பாக அதை சொல்றாங்க. அவர் இந்த அளவுக்கு போயிருக்க வேண்டியது இல்லை. எத்தனையோ பேர் ஆஜராகிறாங்க. இப்ப நேற்று பொன்முடியா ஒரு மனைவி ஆஜராக தானே செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து நீதியரசரே சொல்லும் போது என்ன சொன்னாருன்னா, நீங்க நேர்ல வாங்க இல்ல வீடியோ கான்பரன்ஸ்ல வாங்கன்னு தான் சொன்னாரு. வீடியோ கான்பரன்ஸ்ல வீட்டுல இருந்தே போயிருக்கலாம். அப்ப ஏன்னா ஒரு கோர்ட்டுக்கு வரும்போது ஏற்படுகிற மன கஷ்டங்கள், ஒரு அந்த இருக்கிற டென்ஷன் இது தனி. அப்ப வீட்டிலேயே வந்து வீடியோ கான்பரன்ஸ்ல போனா அந்த டென்ஷன் மிச்சம் தான். அதுவும் குறிப்பா அவங்க ஒரு 68 வயசு லேடி, அவங்க கோர்ட்லேயே வந்து அவங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப அழுத்தத்தை எல்லாம் பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். ஆனாலும் நேர்ல தான் வந்தாங்க. ஏன் நேர்ல வராங்கன்னா அதுல ஒரு சிம்பத்தி கிடைக்கும், தண்டனை குறைவா கிடைக்கும் தான். அப்போ இவர் வந்து சாட்சி சொல்றதுக்கு நேர்ல வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப அது ஒரு பச்சை பிள்ளைத்தனமா தான் எனக்கு தெரிஞ்சது. அது அப்படி கொடுக்க மாட்டாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். கடைசியில மாஸ்டர் கோர்ட்ல வந்து சாட்சி சொல்ல சொல்லி அவர் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் அவர் தவிர்த்திருக்கலாம். அவருக்கு ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அவர் தான் உண்மையிலே பிறருக்கு வழிகாட்டியா இருக்கணும். முதலமைச்சர் வழிகாட்டியா இருக்கணும்னு எதிர்பார்க்கிற மாதிரி எதிர்கட்சி தலைவரும் வழிகாட்டியா இருக்கணும்.
அவர் சொல்ற காரணம் ஏற்புடையதா இருக்கா சார்? ஏன்னா வந்து கால்ல காயம்னு சொல்றாரு, ஆனா பல இடங்கள்ல கலந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்திலே வந்து பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அது சுத்தமா ஏற்புடையதாவே இல்லைங்க. அது 100% அது ஒரு சாதாரண சஃபிஷியன்ட் ரீசன்னு சட்டம் சொல்லுது. ஒரு விஷயத்துல நம்ம விலக்கு கேட்கும் போது சஃபிஷியன்ட் ரீசன் இருக்கணும், ரீசனபிளான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கணும். காலில் காயம், அதே நேரத்துல நீங்க சொல்ற மாதிரி பல இடங்கள்ல விழாக்கள்ல கலந்துக்கிறாரு. அப்புறம் வந்து பாதுகாப்பு குறைபாடுனா பாதுகாப்பு கூட கொடுத்துட்டு போறாங்க, அவ்வளவுதானே, வேற என்ன இருக்கு?
இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னே தெரியல. இந்த மாதிரியான ஐடியாக்களை எல்லாம் யார் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு தெரியல. நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படி ஏற்றுக்கிட்டா எல்லாரும் நாளைக்கு கேட்பாங்க, நாங்களும் எங்களுக்கும் வந்து நீங்க அட்வொகேட் கமிஷன் போடுங்க, நாங்களும் வீட்டுல இருந்துட்டே சாட்சியம் சொல்றோம். அப்ப வீட்டுல இருந்துட்டே சாட்சியம் சொல்றதுன்னு எல்லாரும் ஆரம்பிச்சா, சாட்சியம் சொல்லும் போதே வந்துங்க நம்ம எப்படி அந்த சாட்சியத்தை வந்து கோர்ட்டு ஏத்துக்குது இல்ல எதிர் வக்கீல்கள் வந்து பாக்குறாங்க அப்படின்னா, சாட்சியோட உடல் மொழியை வச்சு, வெறும் சாட்சியத்தை வச்சு இல்ல. அது ஒரு பெரிய எவிடன்ஸ் ஆக்டுங்கிறது ஒரு பெரிய கடலுங்க அது. அதுல வந்து ஒரு சாட்சியம் சொல்லும் போது அவர் பொய் சொல்றாரா இல்லையாங்கிறத உடல் மொழி, அவரோட முகத்தோற்றம், குரல் நடுக்கம், பெரிய சயின்ஸ் அது. நேரில் தான் வரணும் ஆக்சுவலா. அப்பதான் நம்ம கிராஸ் பண்ண முடியும். ஒரு குறுக்கு விசாரணை எப்படி பண்றது? அப்போ குறுக்கு விசாரணை பண்ணும்போது அதெல்லாம் யோசிச்சுதான் குறுக்கு விசாரணை பண்ணணும். அது போக முன்னாடியெல்லாம் நாங்க பிராக்டிஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, உடனே குறுக்கு விசாரணை பண்ண மாட்டோம், விட்டுருவோம் சாட்சியை. ஒரு சும்மா 2 கேள்வியை கேட்டுட்டு விட்டுறது. சாட்சி வெளியில போவாரு. வெளியில போய் எங்கேயா டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அவர் கூட வந்தவர்கிட்ட வந்து அவர் ஏதாவது பெருமையா பேசுவாரு. நான் வந்து பெரிய வக்கீல் தாங்க, வக்கீலுக்கே தண்ணி காட்டிட்டேன், நான் சொன்னதை அப்படியே அவர் நம்பிட்டாங்க, அது நடந்ததே வேறங்க அப்படின்னு எதையாவது ஒண்ணு உளறிடுவாரு. அதுக்கு பிறகு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு வக்கீல இன்வெஸ்டிகேட்டரா மாறணும். மாறிட்டு ரீகிராஸ் போடுவோம். மறுபடியும் குறுக்கு விசாரணைக்கு நம்ம அழைக்க முடியும். மறுபடியும் ரீகிராஸ் போடும்போது இந்த கேள்விகளை எல்லாம் போட்டு சாட்சி சொல்றது பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். இதெல்லாம் 2000 2002 காலகட்டத்துல நாங்கெல்லாம் கடைபிடிச்ச ஒரு டெக்னிக் தான். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, சாட்சி நேர்ல வரணும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த விஷயம் குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அந்த நேர்காணல் கூட மிகப்பெரிய அளவுல ரீச் ஆயிருந்தது. kcpalanisamy அவர்கள் தொடர்ந்த வழக்குலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும்னு நீதிபதிகள் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கண்டிப்பா நேர்ல வரதாங்க செய்யணும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. நான் சொன்ன சிம்பிள் ரீசன் இதுதாங்க, சாட்சியை நேர்ல பார்க்காம குறுக்கு விசாரணையே பண்ணவே முடியாது. அந்த கூண்டுல வந்து சாட்சியை நம்ம நிறுத்தி சத்தியப்பிரமாண வாக்கு மூலம் எடுக்க வச்சு அந்த ஆரம்ப கட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப எளிமையான கேள்விகளா கேட்டு, அதாவது உங்க பேர் என்ன, இந்த மாதிரி எளிமையான கேள்விகளா கேட்டுட்டு அப்புறம் கடினமான கேள்விகளுக்கு அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து ஒரு ட்ரையல்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்லா வழக்கறிஞர்களும் ட்ரையல்ல சிறந்தவங்களும் கிடையாது. ட்ரையல் லாயர்னே பேரு. அந்த விசாரணை நடத்துவதிலேயே எக்ஸ்பர்ட்டுங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் அந்த சாட்சியை வந்து நேரடியா விசாரிக்கிறத ரொம்ப அவங்க முக்கியமா கருதுவாங்க. அது kcpalanisamy அவர்கள் தொடர்ந்த வழக்காக இருந்தாலும் சரி, வேறு எந்த வழக்காக இருந்தாலும் சரி, சாட்சி நேரில் கண்டிப்பாக ஆஜராகியே தீர வேண்டும். கொரோனா காலகட்டத்துல மட்டும் சில விதிவிலக்குகள் நம்ம கொடுத்தோம்.
ஏற்கனவே வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த 5 மாநில தேர்தலுக்கு அப்புறம் பாருங்க பிரிஞ்சு போனவங்க எல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு. மறைமுக பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு நிறைய ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாயிட்டு வருது. எப்படி சார் அதிமுக பாஜக கூட்டணி திருப்பி இணையுமா?
எனக்கு என்னமோ 2024க்கு இணையிற மாதிரி நான் நினைக்கலைங்க. என்ன ரீசன்னா, அவர் மீண்டும் இணைஞ்சாருன்னா இதை விட மோசமான நிலைமைக்கு போயிடும் அதிமுக.
அது ஆட்டோமேட்டிக்கா அந்த வாய்ப்பு இருக்கிறதா தெரியல. மட்டும் இல்லாம யாரெல்லாம் வந்து பிஜேபி வந்து மிக கடுமையான தேச விரோதிகள் சொல்லுதோ அவங்களோட தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறாரு. இப்ப உதாரணமா எஸ்டிபிஐ, இப்ப பிஎஃப்ஐ வந்து நம்ம வந்து பேன் பண்ணியிருக்கோம். பிஎஃப்ஐயோட அரசியல் முகம் தான் எஸ்டிபிஐ, அவங்களோட பேச்சுவார்த்தை. இப்படி பாரதிய ஜனதாவுக்கு நேர் எதிரி, பாரதிய ஜனதாவின் சித்தாந்த எதிரி, அவர்களோடு வந்து பேச்சுவார்த்தை, அப்புறம் வந்து அந்த கைதிகள் விடுதலைக்காக குரல் கொடுத்தல், இப்படி வந்து அவர் வந்து அந்த பிஜேபியை தள்ளி வைக்கிற ஒரு முயற்சியில இருக்காரு. அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லுவோம். ஆனா மறைமுக பேச்சுவார்த்தை சேரணும் அப்படிங்கிறது பிஜேபியில உள்ள சில தலைவர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஏன்னா அவங்க தனியா நின்று ஜெயிக்க முடியாது. இப்போ உதாரணமா நாகர்கோவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பொன்னார் மட்டும் தனியா நின்று எப்படி ஜெயிக்க முடியும்? அப்போ பொன்னாருக்கு எதிரான ஓட்டு, திமுக ஓட்டு, கம்யூனிஸ்ட் ஓட்டு, இதெல்லாம் தாண்டணும்னா அதிமுக ஓட்டு தேவை. அதனால வந்து அந்த தலைவர்களை இப்ப கோயம்புத்தூர்லயே ஒருவர் ஜெயிக்கணும், பிஜேபி காரர் ஒருத்தர் ஜெயிக்கணும்னா அதிமுக ஓட்டு இல்லாம ஜெயிக்க முடியாது. அது எவ்வளவு கம்மியா இருந்தாலும் அதிமுக ஓட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில 20% கீழே போயிருக்குன்னே வச்சுக்கோங்க, 15% தான் இருக்கு. அப்ப வந்து 15% வேணும்ல. வெற்றிக்கு தோல்விக்கு வித்தியாசமே இந்த 2-3% தானே. 15%ங்கிறது எவ்வளவு பெரிய ஓட்டு வங்கி எம்பி தேர்தலில் அது எவ்வளவு பெருசு, டூ பிக். சோ பிஜேபியில போட்டி போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற, இல்ல எம்பி பதவியில கண் வைத்திருக்கிற, எம்பி சீட்டுக்கு கண் வைத்திருக்கிறவர்கள் அதிமுக கூட்டணி தொடரணும்னு விரும்புறாங்க. எனவே அவர்கள் பெரும்பாலும் வந்து மறைமுக பேச்சுவார்த்தை அதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அப்படி விரும்புற மாதிரி தெரியல. இன்னும் ஒரு மாதம் கழித்து அல்லது தேர்தலுக்கு நெருங்கி வரும்போது அதிமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்வார்னு தான் நான்.
சார், இப்ப கடைசியா ஒரு கேள்வி சார். ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் கொடுக்க காலம் தாழ்த்துறாரு அப்படின்னா, இன்னொரு பக்கம் திமுக அரசே வந்து இத முறையா விசாரிக்கல அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு சார். அதாவது நாங்கள் திமுக அரசு ஆட்சிக்கு வந்தால் ஊழல் செய்தவர்களை சிறையில் அடைப்போம், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை விசாரிப்போம், குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. திமுக அரசே இதுல ஒரு முனைப்பு காட்டல அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக அரசு முனைப்பு காட்டலன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இதுலயாவது சொத்து குவிப்பு வழக்குல எல்லாம் ஆளுநர் கையெழுத்து தேவைப்படும், ஒரு ரீசன் சொல்லலாம். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு அது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் பண்ணி பல கட்டங்களை தாண்டிருச்சு. ஆனாலும் அது வந்து ஒரு ஃபைனல் நிறைவு கட்டத்தை நோக்கி போகவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ திமுக வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் கொடுத்த முக்கிய வாக்குறுதி வந்து கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல வந்து குற்றவாளிகளை தண்டிப்போம், சட்டத்தின் முன்னால் நிறுத்துவோம்னு சொல்லி.
ஆனாலும் அதை முனைப்பு காட்டியதாகவே தெரியவில்லை. அது வந்து அந்த குற்றச்சாட்டு எல்லார் மனதிலும் இருக்கு, திமுக காரங்க மனதிலையும் அந்த ஆதங்கம் இருக்கு. பொதுவாக அதிமுகவில் இருக்கிற அடிப்படை தொண்டர்கள் மத்தியிலையும் அந்த எண்ணம் இருக்கு. காரணம் வந்து கொடநாடு கொலைக்குள்ளேயே வந்து நம்மளால அவங்களுக்கே தண்டனை பெற்று தர முடியவில்லை என்றால் என்ன அர்த்தம் என்கிற ஒரு கேள்வி. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போகாம வழக்கு ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்டிருந்தால் அது வேற விஷயம், அப்ப அப்பீல்ல தான் பார்க்க முடியும். ஆனா அரசு வந்த பிறகு மேலதிக விசாரணைக்கு மனு போட்டு மேலதிக விசாரணை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்து ஏராளமான சாட்சிகள் விசாரணையும் நடத்தி முடிச்சாச்சு. ஆனாலும் அது வந்து அடுத்த கட்டம் போக மாட்டேங்குதுங்கும் போது திமுக அரசின் மீது அந்த சந்தேக சாயல் வரத்தான் செய்யும்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
ராஜராஜ சோழனின் புகழ் போல உங்கள் புகழ் நிலைத்து ஓங்க நீங்கள் கண்ட இயக்கம் வலிமை பெற வேண்டும். ஆனால் இன்று உங்களை அறியாதவர்கள், உங்களுக்கு தெரியாதவர்கள், நீங்கள் உருவாக்கியவர்களை, உங்கள் விரல் பிடித்து வளர்ந்தவர்களை புறக்கணித்துவிட்டு தங்கள் சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்கிறார்கள். உங்கள் இயக்கத்தை மீட்டெடுக்க உங்கள் நினைவு நாளில் உங்கள் ஆன்மா எங்களை வழிநடத்த வேண்டும்.